ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். சரியான மழை எங்கள் ஊர் பக்கமெல்லாம், கொழம்புலாம் இங்கே சரியான மழை. உங்கள் ஊருங்க பக்கம் எப்படி இருக்க கிளைமேட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முக்கியமான வீடியோ ஒன்று, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம வந்து நம்ம உடன் பிறவாத சகோதரர் அப்படின்னு சொல்லிக்கலாம், கிருஷ்ணா, எஸ்கே கிருஷ்ணா, அவருக்காக கோயிலில் போயிட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணி எல்லா சாமிக்கிட்டேயும் வேண்டிக்கிட்டுலாம் வந்தோம். நான் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எல்லாம் போனோம். போயிட்டு எல்லாத்தையும் கிருஷ்ணாவுக்கு நல்லதே நடக்கணும், அவர் கூடிய சீக்கிரம் வெளியே வரணும், அவருக்கு சாதகமாக எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நீங்களும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய நிறைய கிறிஸ்துவ ஃப்ரெண்ட்ஸ் மாரரு எல்லாமே இயேசு இயேசு கிறிஸ்துவ ஜெபிச்சு வீடியோ போட்டிருந்தீங்க. எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. அதோட என்னோட வீடியோ பார்த்துட்டு அந்த கோயிலை பார்த்துட்டு எல்லாமே நாங்களும் வேண்டிக்கிறோம் காளியம்மாவை அப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டிக்கிட்டீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி முக்கியமான விஷயம் ஒன்று பேச வந்திருக்கோம். இவ்வளோ பேர் இருந்தும் நாங்களாம் வந்து இப்போ தான் உருவானவங்க. சும்மா நாங்கள் வந்து பொழுதுபோக்கு யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டோம். ஓகேவா? இதில் சம்பாதிக்கணும், இல்லை இதில் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பணக்காரங்களாக வரணும் அப்படின்லாம் எங்களுக்கு எந்த மைண்ட் செட்டுமே இல்லை. சரியா? நீங்கள் அவ்வளோ பேர் அப்படி நல்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் மொதல் வந்து ரொம்ப த தலை சார்ந் தலை தலை குனிஞ்சு எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலர் இந்த கிருஷ்ணாவை நான் அந்த வீடியோவில் முன்னுக்கே போட்டிருந்தேன், கிருஷ்ணாவை பிடிக்காதவங்க அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஏன் அது உள்ளுக்கு போயிட்டு பார்க்குறீங்க, என்ன போட்டிருக்காங்க ஏது போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மனுஷரை வந்து பழி வாங்குறதுக்காக நீங்கள் சே நீங்கள் ஆடுற நாடகம் அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரிய வருது. சரியா? இந்த மாதிரியெல்லாம் ஒரு மனுஷரை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினச்சி அடுத்தவன் குடியை கெடுத்தோம்னா தன் குடி தானே கெடும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க தானே. சரியா? நீங்கள் என்ன தான் கமெண்ட் பண்ணாலும் நீங்கள் என்ன தான் போட்டாலும், நான் நேற்று நிறைய பேர் எனக்கு பேட் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன்.
இந்த நம்ம வீட்டு நல்ல கமெண்ட் பண்ணவங்க எல்லாமே போயிட்டு பாருங்கள், அவங்க என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. சரியா? ஒரு நல்ல ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தவர், நான் எல்லாத்தையும் சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்தவர், இன்றைக்கி அவர் போயிட்டு அழுகிற நிலைமைக்கு இந்த மனிதர்கள் வந்து கொண்டாந்து விட்டுட்டாங்க. இல்லையா? ஆமாவா? இப்போ அதனால தான் நாங்களாம் வந்து ஒரு ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்த்தனால ஒரு சின்ன பிள்ளைய நம்ம கூட வளர்த்து ஒரு பெரிய ஆளாக வரத்தட்டியும் நம்ம கூடயே இருந்தால் அந்த பிள்ளை லேசாக பிரிஞ்சு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும். இப்போ அந்த கவலை தான் எங்களுக்கு. சரியா? அவர் உள்ளுக்கு போனால நாங்கள் வீடியோ போட்டு வியூஸ் சம்பாதிக்கணும், சல்லி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் இல்லை. சரியா? அந்த மாதிரி எழுதுனவங்க தயவு செஞ்சு அப்படியெல்லாம் என்ன மட்டும் இல்லை யாரையுமே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. சல்லி சம்பாதிக்க வந்திருக்காங்க, வியூஸ் போகும் அப்படின்லாம் யாரையுமே யாரும் வந்து சொல்லாதீங்க. உங்களுக்கு ஏழுமா செய்யுங்க. இன்னொரு கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேக் ஐடியில் வந்து மெசேஜ் போடாதீங்க. சரியா? நீங்கள் வந்து உங்கள் வீட்டு ப்ரொஃபைல் படத்தோடு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் தான் அப்படி கமெண்ட் பண்ணுறேன், இது தான் என்னோடய ஃபோன் நம்பர், நீங்கள் இந்த நம்பருக்கு கால் எடுத்து கதைங்க அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபோன் நம்பரை போடுங்க, நாங்கள் கதைக்கிறோம். சரியா? பேக் ஐடியில் வந்து இருந்துக்கிட்டு அவர் அப்படி அவர் இப்படி, சரியா, அந்த கதையெல்லாம் வச்சுக்காதீங்க. நாங்களாம் எவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி எங்களுக்கு தான் தெரியும். சரியா? அந்த சும்மா வந்து தேவையில்லாத கதை கதைக்காதீங்க. இவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்ச ஒரு நல்ல ஒரு மனிதர் வந்து உள்ளுக்கு போயிட்டுருக்காரு. ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லி ஒரு போராடுறதுக்கு வக்கு இல்லை. இவ்வளோ மனுஷங்க அவங்க இந்த கிருஷ்ணானால பயனடைஞ்சவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அவ்வளோ மனுஷன் இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் அவ்வளோ செஞ்சார். அந்த ஸ்கூல் பிள்ளைங்க ஒரு ஆசிரியர் மாதிரி ஒரு டீச்சர்ஸ் மாதிரி நினச்சிருந்தா அவருக்காக ஒரு போராட்டம் பண்ணியிருக்கலாம். இந்த யாழ்ப்பாணத்தில் அவங்க போயிட்டு இந்த மாதிரி தான் எங்களுக்கு இத்தனை லட்சம் ரூபா உதவி வாங்கி கொடுத்தாரு, ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க கட்டாயமாக கேட்டிருக்கலாம். கேட்டிருக்கலாமா கேட்டிருக்க கூடாதா? ம் அப்படியெல்லாம் செஞ்சு ஒரு பிரதம அதிதியாக அழைக்கிறாங்க ஸ்கூலுங்களுக்கு. ஏன் உங்களால எல்லாம் போயிட்டு போராட இல்லாதா? நாங்களாம் ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனுஷன். சரியா? நீங்களாம் ஒரு நல்ல கௌரவ கவர்மெண்ட் ஜொப்பில் இருக்கீங்க. நீங்கள் போயிட்டு போராடுனா அது வந்து அரசாங்கத்துக்கு இதாக வந்துடும் அப்படின்னு சொல்லி நீங்களாம் யோசிக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் எத்தனை லட்ச ரூபா உதவி வாங்கி கொடுத்தாரு. நீங்களாம் கட்டாயம் அவருக்காக ஒரு நாளைக்கு போராடுங்க. அப்போ தான் நாலு மனுஷருக்கு தெரியும். நாங்களே ஏன் சும்மா கத்திட்டு கிடக்கணும் இந்த யூடியூப்பில்? நீங்களும் ஒரு ஒரு போராட்டமோ எதையோ செஞ்சு ஒரு யூடியூப் சோசியல் மீடியாவில் போடுங்க, ஒரு ஃபேஸ்புக்கில் போடுங்க. அப்போ தான் அந்த நாலு மனிதர்கள் வந்து பார்ப்பாங்க. நீங்கள் எல்லா உதவியெல்லாம் வாங்கிக்கிட்டு இப்போ கம்முன்னு இருக்கீங்க. இந்த யார் இந்த அந்த பண்டை தரப்பில் அந்த புள்ள, அந்த உதவி வாங்கின புள்ள, அந்த புள்ள வந்து அவங்க அம்மாவே போயிட்டு உள்ளுக்கு நின்று கூப்பிட்றாங்க, வாமா இதை கொஞ்சம் படிங்கிறாங்க, வா வீடியோவுக்கு வா அப்படின்லாம் சொல்கிறாங்க. கடைசியாக ஒரு நாள் வந்து எஸ்கேவை வந்து நம்ம வந்து கண்டுக்கிறது கடினம், சரியா? அவருக்கு ஒரு கோல் பண்ணால் கூட அவர் ஆன்சர் பண்ண மாட்டார். ஆனால் அந்த இதுலேயும் உங்களுக்கு கிருஷ்ணா வந்து அந்த இதில் உதவி செஞ்சுருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கீங்க, சரியா? அது பொடியனை வந்து வர சொல்லி உதவியை வாங்கிக்கிட்டு இன்றைக்கி அவமானப்படுத்தி உள்ளே கொண்டு போட்டீங்க. நீங்கள் நினச்சா கட்டாயம் அவரை எடுக்கலாம் வெளியே, தெரியுமா? ஆ நீங்கள் போயிட்டு ஒரு வாக்குமூலம் தான் கொடுக்கணும். இந்த மாதிரி நாங்கள் தான் வர சொன்னோம், நான் சொல்லலை, அந்த வீடியோவை போயிட்டு பாருங்கள், அதில் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பக்கத்து வீட்டு அக்காவாக யாரோ தான் போயிட்டு கிருஷ்ணாவை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ம் அப்போ நீங்கள் நினச்ச அன்றைக்கி போயிட்டு கிருஷ்ணாவை கூட்டிக்கிட்டு வந்தீங்க தானே, இன்னைக்கு கிருஷ்ணாவுக்காக போயிட்டு இந்த மாதிரி வாங்க, நான் நான் தானே உங்களை கூட்டிக்கிட்டு கிருஷ்ணாவை வர சொல்லி சொன்னேன், நீங்கள் தானே எங்கள்கிட்ட உதவி கேட்டு அவங்கள சொல்ல சொன்னீங்க அப்படி சொல்லி நீங்களும் போயிட்டு சொல்லுங்கக்கா, சரியா? அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்களும் சொல்லுங்கள். இன்றைக்கி எத்தனை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா உதவி செஞ்சுருக்கார் போல். ஏ போன கிழமையில கூட அறுபத்தி மூணு லட்ச ரூபா அறுபத்தி மூணாயிரரூவா காசு கொடுத்து அனுப்பியிருக்காரு. அப்போ நீங்களும் கொஞ்சம் போயிட்டு அவங்க அம்மாக்கிட்ட எல்லாம் கதைங்க, கதைச்சி சொல்லுங்கள். ஏ அவங்க வந்து சும்மா உங்கள் வீட்டில் நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வரலையே. யாரை தான் யார் ஒழுங்காக கதைக்கிறா சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள்லாம் பாருங்கள், எங்களுக்கெல்லாம் மூணு பிள்ளைங்க இருக்குது, மாப்பிள்ளை இருக்காங்க. எங்களை இன்னைக்கு கிருஷ்ணாவுக்கு கதைக்கிறனால எங்களை என்னென்ன கேள்வி கேட்குறாங்க. இப்போ அதெல்லாம் நியாயம். அது ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பொம்பளை ஆளை வந்து அவளே இவளே புறக்கரு என்னென்னமோ போடுறீங்க. அந்த கமெண்ட்ல எல்லாம் போயிட்டு பாருங்கள், நல்லா தெரியுது. ஏ நீங்கள் நல்ல மனுஷங்களாக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. நீங்கள்லாம் எதுலேயுமே ஏன் ச சேர்த்துக்கலாது இன்னொருத்தவங்களை அவமானப்படுத்தணும், அவங்க மூலம் வந்து நம்ம வந்து சிரிக்கணும் அப்படின்னு நினச்சி நினச்சிங்கன்னா கட்டாயம் கடவுள் உங்களுக்கு அந்த தண்டனையை கொடுப்பாரு. அதனால சொல்லிக்கிறேன், இந்த கிருஷ்ணா கிட்ட உதவி வாங்கி இந்த இப்போ கடைசி அஞ்சு மாதத்துக்கு வீடு கிருஷ்ணாவை தேடி தேடி பார்த்தாங்க. ஃபஸ்ட்லேருந்து கல்லேனாங்க, களவெடுத்துட்டான் நீங்கள் அனு வீட்டில் போயிட்டு அனு வீடு கட்டிருச்சு நாங்கள் அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க. கடைசியாக அவங்ககிட்ட எங்கேருந்து சல்லி வந்துச்சு, அவன் கொள்ளை அடிச்சிட்டான்னு சொல்லி நீங்களே என்கிட்ட கமெண்டில் போயிட்டு பாருங்கள். வெளிநாட்டுங்கள்லேருந்து எனக்கு எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணா வந்து ஒரு நல்ல பொடியை, அவரை வந்து ஒரு இதாக அவர்கிட்ட மானத்தை வாங்குறதுக்காக அப்படியெல்லாம் செஞ்சிட்டாங்க, பொறாமையில் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ கமெண்ட் வந்திருக்கு, போயிட்டு பாருங்கள். ஏன் அவர் இப்போ வந்து சட்ட ரீதியில் அவர் இருக்கார். ஏன் அவர் உள்ளுக்க இருக்கும்போதும் அப்பயும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க. நாங்கள் அவரை கெட்டவங்கன்னு நாங்கள் சொல்கிறோமா? ம் அவர் ஏதோ பிழை செஞ்சுருக்கலாம். நீங்களாம் தவறு செய்ய மாட்டீங்களா? நீங்களாம் இப்போ எங்களையெல்லாம் போடி வாடி அவளை இவளைன்னுலாம் பேசலையா? அப்போ அதெல்லாம் சரியா? இப்போ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து எங்களை பேசுகிறது வந்து கேவலப்படுத்தணும், நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லி சிரிக்க வைக்கணும்னு சொல்லி பேசுகிறீங்க, சரியா? கிருஷ்ணா வந்து அப்படி இல்லை. கிருஷ்ணா என்னன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு பாசமாக பண்பாக ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க அப்படின்னு நினச்சி தான் அவர் கதைச்சார், சரியா? அதை வந்து நீங்கள் எடுத்து போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க? இப்போ பெருசாக கொண்டுட்டு போகிறீங்க. ஏன் நீங்கள் இப்போ பேசுகிறீங்களே அதெல்லாம் சரியா? கொஞ்சம் சரி மூளையை செலவழிங்க. உங்கள் வீட்லேயே அக்கா தங்கச்சி எல்லாமே இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த அடுத்தவங்களை பேச நினைக்கிறோன்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அவங்க போயிட்டு அவங்க அக்கா தங்கச்சி இல்லாட்டி அவங்க சம்சாரம் அவங்கள போயிட்டு நீங்கள் பேசுங்க, சரியா? இல்லாட்டி நீங்கள் வந்து நேர்மையாக ப கமெண்ட் பண்ணுற ஆள் வந்து உங்கள் வீட்டு ஐடியில் உங்கள் வீட்டு ப்ரோஃபைல் படத்தை போடுங்க, சரியா? போட்டு ஃபோன் நம்பரையும் போட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க இந்த யூடியூபர்ஸ் மாதிரி வந்து நம்ம என்னென்ன வேணால் கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. எங்களாலேயும் முடியும், சரியா? நாங்களும் ரிப்போர்ட் பண்ணி நீங்கள் எந்த மூலையில் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி எங்களுக்கும் தேட தெரியும், கண்டுபிடிக்க தெரியும், உங்களை என்ன செய்யணும்னு சொல்லி எங்களுக்கும் தெரியும், சரியா? நீங்கள் அடுத்தடுத்து இந்த தவறு செஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா கட்டாயம் நாங்கள் அதைத்தான் செய்ய வேண்டி வரும், சரியா? ம் இந்த மாதிரிலாம் ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து பேசாதீங்க. அவங்களுக்கு என்னமோ சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரிக்கே நீங்கள் வந்து இப்போ இந்த சமூகத்தை வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்க. நீங்கள் என்ன இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து வியூஸ் போதுன்னு. வியூஸ்லாம் அந்த சி சோசியல் மீடியாவோட நாங்கள் வியூஸ் எடுக்கணும் அந்த மைண்ட் செட்டில் எங்களுக்கு இல்லை. ஒரு நல்ல ஒரு ந நபர் உள்ளுக்கு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்கிற ஒரு கவலையில் தான் நாங்கள் வீடியோ போடுறோம், சரியா? தேவையில்லாத கமெண்ட்லாம் பண்ணாதீங்க, ஓகே? வேறு ஒன்றும் இல்லை. கடவுள்கிட்ட எல்லாம் வேண்டிக்கிங்க, நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நம்மளால் அது மட்டும்தான் செய்ய இயலும், இந்த ஒரு வீடியோ போட இயலும். நாளைக்கு பின்னுக்கு கிருஷ்ணா வந்து இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம், சம்டைம் பார்க்கலாம், சம்டைம் பார்க்காம போகலாம். பார்த்தா அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அடே நம்ம சப்ஸ்கிரைபர் இப்படி பேசியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி. ஏன் அவர் அவர் மூலம் இன்றைக்கி நல்லா நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு கஞ்சி குடிச்சிக்கிட்டு, ஏன் ஒரு மனுஷன் நம்பி தான் இன்னொரு மனுஷன் காசு கொடுப்பான், அதை யாரோ கொடுத்துருப்பாங்க காசு. இப்போ அதை வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக வீட்டு கட்டி கொடுத்துருக்காரு, அதில் இருங்க, சரியா? நல்லா சாப்பிடுங்க. இந்த இன்னுமே மாத உதவியெல்லாம் வருமா வராதா என்னன்னு தெரியலை. கட்டாயம் வ இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இனிமேல் உதவியே செய்யக்கூடாது.
உண்மைக்கு பாருங்கள், இவ்வளோ பேர் உதவி வாங்கியிருக்கீங்க, யாராச்சும் இதை பற்றி கதைக்கிறீங்களா? இந்த தையிட்டி விகாரை யாழ்ப்பாணத்தில் கட்டுறாங்களே, ம் அதுக்கு போயிட்டு போராடுறீங்களே, ஏன் இந்த கிருஷ்ணாவுக்காக ஒரு ஆள்னு போ போராடினா என்ன? அதை அதுக்கு போயிட்டு போராடி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அந்த மாதிரி இப்போ எங்களை பேசுகிறீங்க தானே, நீங்கள் போயிட்டு அங்கே போயிட்டு பேசுங்க, வாடி போடி புரக்டர் அது இதுன்னெலாம் சொல்லி அங்கே போயிட்டு போராடுங்க. அப்போ தான் அவன் என்ன செய்வான், போலீஸ்காரவங்க என்ன செய்வாங்க, போலீஸ் சாமி நல்லா குத்துற இடத்துல குத்தி கொண்டு உள்ளுக்கு போட்டுருவாங்க. இப்போ நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க எங்களையெல்லாம் பேசுனா கேட்க ஆள் இல்லை, நாங்களும் ரெக்கமெண்ட் பண்ணோம்னா எங்களுக்கும் யூடியூப்பெல்லாம் வரும், சரியா? நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது, முட்டாள்கள் அப்படி யோசித்தா நம்மளும் அப்படி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்கிறோம், சரியா? மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த அம்மா எவ்வளோ கவலைப்பட்டு அழுதாங்க. அந்த அழுததை கூட நான் ஒரு வீடியோ போட்டு அந்த சின்ன துண்டு ஒன்று எட் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் சரி சிஸ்டர், அவங்க அம்மா விட்டு பாவம் வந்து உங்களை வந்து சும்மா விடாது, அவங்க அம்மா அழுததை நீங்கள் வீடியோவில் போட்டிருக்கீங்க, இந்த கர்மம் வந்து கர்மா வந்து உங்களை விடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏங்க உங்களை நான் கேட்குறேன், கர்மாவை பற்றி நீங்கள் கதைக்காதீங்க, சரியா? நீங்கள் கதைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதை யோசித்து பார்த்துருப்பீங்க. ஏன் அவங்கள போய்ட்டு நாங்கள் மெனக்கட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரோமா? ஏன் அவங்க வந்து ஜொலி விளக்கில் போட்டிருந்தது தான் நாங்கள் கொஞ்சம் கட் பண்ணி இதில் போட்டோம், மனுஷர்கள் ஆளுங்களுக்கு போயிட்டு சேரட்டும் அப்படின்ட்டு, சரியா? மற்றபடி அந்த எங்கள் அம்மா மாதிரி அவங்க அவங்கள வச்சு நாங்கள் காசு சம்பாதிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, சரிங்களா? இந்த கர்மா வந்து உங்களை சும்மா விடாது அப்படின்லாம் சொல்லாதீங்க. எங்களால் முடிஞ்சு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து யூடியூப் சேனல் மூலியம் ஒரு உருவத்தை காமிச்சு பேசுகிறோம். உங்களால் பேச முடியுமா? நீங்கள் பேக் ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அது மட்டும் தான் உங்களால் முடியும், சரியா? தேவையில்லாத கமெண்ட் பண்ணாதீங்க, எனக்குன்ட்டு இல்லை எல்லாத்துக்குமே. அதனால இப்போ பாருங்கள், ஒரு வைத்தியருக்கு பிரச்சனைனா ஒரு வைத்தியர் கூட்டமே போயிட்டு அங்கே வந்து பேசுகிறாங்க, போராடுறாங்க. ஒரு ஸ்கூலில் பிரச்சனைனா டீச்சர்ஸ் மாதிரியே போயிட்டு போராடுறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் போயிட்டு போராடுறாங்க. ஏன் இன்றைக்கி இந்த யூடியூப்பில் இன்றைக்கி கிருஷ்ணா பிரபல யூடியூப்பர்னு மட்டும் போட்டுக்கிறீங்க அவரோட பேரை கெடுக்கிறதுக்கு? ம் அவருக்காக ஏன் போராட மாட்டேங்கிறீங்க? எல்லாம் தேவையில்ல, அந்த உதவி வாங்கின மக்கள் சரி போராடலாம் தானே, சொல்லுங்கள் பார்க்கலாம். எவ்வளோ பாவம் அந்த பொடியை, சாப்பிடுச்சா, குடிச்சிச்சா, தின்னுச்சா, தூங்குச்சா, என்னான்னுமே தெரியலை. அந்த கூண்டுக்குள்ளே இருக்க ஒரு படம் ஒன்று போட்டிருந்தாங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அதை பார்த்துட்டு எங்கள் சின்ன மகன் சொல்கிறாரு, பாவம் என்னம்மா அந்த அண்ணன் அப்படின்ட்டு. அப்போ எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் கவலையா? ஏ நீங்களே யோசித்து பாருங்கள். ஏ உங்களுக்கு மாப்பிள்ளை இல்லையா? அவன் தான் உங்கள் மாப்பிள்ளையா அப்படின்லாம் கேட்குறீங்களே, உங்களுக்குலாம் வெக்கம் இல்லை? நீங்கள் உங்கள் அக்கா தங்கச்சி உடனே உங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் அப்படித்தான் போயிட்டு பேசுவீங்களா? நீங்கள் எல்லாத்தையும் பேசலாம், மற்றவங்க எதுவும் பேசணுன்னா உங்களுக்கு கோவம் வந்துடுது. ம் எங்களுக்கு நல்லா மாப்பிள்ளை இருக்கார், பிள்ளைங்க இருக்குது, எங்களுக்கு குடும்பம் இருக்குது. இந்த நேற்று கூட கோயிலுக்கு எங்கள் மாப்பிள்ளையோடு தான் நாங்கள் போனோம். எங்கள் மாப்பிள்ளையும் தான் கிருஷ்ணாவுக்கு வேண்டிக்கிட்டார். நீங்கள் இதுக்குன்னு சோசியல் மீடியாவில் வந்து கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் மாப்பிள்ளை இல்லை அப்படின்லாம் யோசிக்காதீங்க, சரியா? அவங்க அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது தானே. இந்த பேட் கமெண்ட் பண்ணுறீங்களே, அவங்க ஒரு புறப்பில் உங்களோட படத்தை போடுவீங்களா ஏழா எத்தனை? ஏன்னா உங்களுக்கு மனசில் தெம்பு இல்லை. எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது, சரியா? இந்த பேட் கமெண்ட் பண்ண வரவங்க வராதிங்க, இந்த வீடியோவை பார்க்காதீங்க. அது இல்லாமல் கட்டாயம் மக்களே, இந்த கிருஷ்ணா கிட்ட உதவி வாங்கின மக்கள் அவருக்காக கொஞ்சம் சிந்திங்க. இந்த வீடியோவெல்லாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சிந்திச்சு ஏதோ உங்களால் ஒரு ஏண்ட ஒரு போராட்டத்தை சரி பண்ணுங்க. கிருஷ்ணா எவ்வளோ பேர்த்துட்டு கண்ணீரை தொடச்சிருக்காரு. அன்னைக்கு மட்டும் சொல்கிறீங்க, நீங்கள் தான் தம்பி கடவுளே, நீங்கள் என்னை விட்டு தெய்வம், நாங்கள் அப்படி இருந்தோம் இன்றைக்கி இப்படி இருக்கோம்னு சொல்லி சொல்கிறீங்க. ஏன் நீங்கள் அன்னைக்கே இப்போ எல்லாம் சொல்கிறாங்க, அந்த யூடியூப் சேனலில் உதவி செய்கிறவங்க வந்து வீடியோ எடுத்தால் எடுக்காதீங்கன்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க. இது அப்பயே சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது தானே? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு வெள்ளம் வந்த பிறகு தான் அணை கட்டணும். ஏ இப்போ அன்னைக்கே சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனையெல்லாம் வந்திருக்காரு. ஒரு நல்ல மனுஷன், ஒரு கஷ்ட கஷ்ட குடும்பத்திலேருந்து மேலே வந்த ஒரு பொடியே இன்றைக்கி உள்ளுக்கு போயிருக்க மாட்டார். சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த சமூகம் ஏன் தான் இப்படி இருக்குதோ? கட்டாயம் அவர் மூலம் அந்த உதவி வாங்கின மக்கள் நினச்சா அவரை வந்து கட்டாயம் வெளியே கொண்டு வரலாம். அது இல்லாமல் அந்த அந்த அஞ்சு மாதத்துக்கு முன்னுக்குள்ள தங்கச்சி வீடியோ ட்ரெண்டிங்கில் போணுச்சே, அவங்க வந்து கட்டாயம் இந்த வீடியோவெல்லாம் பார்த்தா நீங்களாம் போயிட்டு ஒரு ஒரு இது தாங்க சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி எங்கள் இது மூலம் தான் வந்து எழுதுனாரு, இவ்வளோ காசு வாங்கியிருக்கோம், எல்லாம் செஞ்சுருக்கோன்னு சொல்லி சொல்லுங்கள். மற்ற பிரச்சனையை அவங்க பார்த்துக்குவாங்க. அவர் காசு வாங்கியிருக்காரா, அவர் கொள்ளையடிச்சிருக்காரா, அவர் வீடு கட்டினது எந்த சல்லி, கார் வாங்கின, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. கட்டாயம் இப்போதைய நிலமையில கிருஷ்ணாவை வந்து வெளியே கொண்டு வரணும். அதுக்கு உங்களால் தான் முடியும். அதனால் இந்த கிருஷ்ணா கிட்ட உதவி வாங்கினவங்க, அந்த ஸ்கூலில் உதவி வாங்கினவங்க எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். நீங்கள்லாம் போயிட்டு ஒரு சின்ன போராட்டம் மாதிரி செஞ்சீங்கன்னா கூட கட்டாயம் இந்த கிருஷ்ணாவோட பேர் வெளியே வரும். இப்போ பாருங்கள், எந்த யூடியூப்லேயுமே ஒரு சின்ன சின்ன யூடியூப், இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர்லேருந்து வர்ற யூடியூப் தான் இப்போ எல்லாமே இப்போ கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறாங்க. அதனால தான் இப்போ எல்லாம் சொல்கிறாங்க ட்ரெ வியூஸ்க்கு பேசுகிறாங்கன்னு சொல்லி. அப்படிலாம் இல்லை, சரியா? அவங்க வந்து அவங்க மேலே இருக்க ஒரு அன்பு, பாசம், அவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்களாம் நினச்சனால தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. யாராச்சும் ஒரு பெரிய யூடியூபர் இதை பற்றி பேசுகிறீங்களா? பேச மாட்டீங்க.
ஒரு டாக்டருக்கு பிரச்சனைனா அவ்வளோ பேரும் போகிறோம், டீச்சருக்கு பிரச்சனைனா அவ்வளோ பேரும். ஏன் இந்த ஒரு யூடியூபருக்கு பிரச்சனை வந்திருக்கு, ஏன் நீங்கள் அந்த பெரிய பெரிய யூடியூப்ஸ் மாதிரிலாம் போராட்டம் செய்ய மாட்டேங்கிறீங்க? எல்லாம் பொறாமை. எப்படி சரி அவனை உள்ளே கொண்டு தள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க, தள்ளிட்டீங்க. சரியா? இனி நீங்கள் சந்தோஷமாக இருங்க. அதனால் இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க கட்டாயம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறது வந்து கிருஷ்ணா வந்த பிறகும் இந்த வீடியோ வந்து பார்க்கணும். சரியா? எத்தனை பேர் நமக்காக இது பண்ணியிருக்காங்க, நம்மளை நினச்சி எத்தனை பேர் கவலைப்பட்டிருக்காங்க. எல்லாம் போயிட்டு இது பண்ணால் அவங்க குடும்பத்துக்கு ஒரு இது தானே. சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம பிள்ளை ஓடி ஓடி இன்னொருத்தனுக்கு உதவி செஞ்சான், இன்றைக்கி நம்ம பிள்ளைக்கு பின்னுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி யோசிப்பாங்க தானே. அவர் கதைச்சிருக்கலாம், நக்கல் அடிச்சிருக்கலாம், நையாண்டி அடிச்சிருக்கலாம், கொள்ளை அடிச்சிருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் டிரெக்டாக போய்ட்டு நேராக அவர்கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து பழி வாங்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விரும்பினவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.